பிரியமானவர்களே, இன்று நமக்கு ஆண்டவர் ஆறுதல் படுத்த நம் மத்தியில் இறங்குகிறார். அவர் பிரசன்னத்தினாலே நம்மை ஆறுதல் படுத்துகிறார். பிரசன்னம் நிறைந்த வாழ்க்கையா இருக்க போகிறது. இன்று அவர் நமக்கு பேசுகிற வார்த்தையை சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலுல நம்ம அறிந்து கொள்ளலாம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். ஆம், நம்மை அதிசயங்கள் செய்யும்படி ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம் வாழ்க்கை மூலமா அதை நாம் மற்றவங்களுக்கு பிரதிபலிக்க போகிறோம். அதற்கு ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஸோ அந்த அதிசயத்துக்கு ரெடியா இருங்க பிரியமானவர்களே. பெரிதாய் ஆண்டவர் விளங்க பண்ண போறார். ஏன் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறார்? அதன் மூலம் அவர் யார் என்று, அவர் வல்லமை எவ்வளோ மகத்துவம் உள்ளது என்று அவர் விளங்க பண்ணுகிறார். எல்லார் முன்னாடியும் ஆண்டவர் நம் வாழ்க்கையை அவருடைய அதிசயமாக அவர் கிரியை செய்கிறார். நம்ம வாழ்க்கையே அப்படி பிரசன்ட் பண்றார் எல்லார்ட்டையும். பாரு, என் பிள்ளையோட நான் இருக்கிறேன், நான் செய்கிற அதிசயமான காரியத்தை பார்த்து நான் யார் என்று அறிந்து கொள் என்று தேர்ந்தெடுக்கிறார். ஸோ நாம் ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக வாழ ஆரம்பிக்கிறோம். ஜீவனுள்ள சாட்சியாக பயன்பட ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். ஸோ ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆனால் இதற்கு நமக்கு ஒரு குறைவு வருகிறது. அந்த குறைவின் மத்தியில தானே அவர் அவ்வளோ பெரிய அதிசயத்தை செய்கிறார். அதனால அந்த குறைவை பார்த்தோ அந்த பிரச்சனையை பார்த்தோ பயந்துராதீங்க. ஆண்டவர் ஒரு அதிசயத்தை செய்யதான் இதை அனுமதித்திருக்கிறார். ஆண்டவர் எனக்கு நிச்சயமாய் நன்மை செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோட இருங்க. மகத்துவமுள்ள அதிசயம் வரும். எல்லார் கண் முன்னாடியும் ஆண்டவர் உங்களை கனம் பண்ணி அவருடைய அதிசயத்தை காண்பிப்பார். முடியாத காரியத்தில் அப்படி செய்து அதிசயத்தை கொண்டு வருவார். அதன் மூலம் எல்லாரும் அறிந்து கொள்வாங்க அவரே தேவன் என்று. அவரை ருசி பார்ப்பாங்க. அப்படிதான் ஒரு சகோதரி அவங்க வந்து சாட்சி சொன்னாங்க. வாழ்க்கையில திருமணமாகி எவ்வளோ வருடங்கள் ஒரு குழந்தையே பெற முடியாம இருந்துச்சு. மனமுடைஞ்சு போனேன், காத்துட்டே இருந்தேன். ஆனால் அதன் மத்தியில என் குடும்பத்தினர் சொன்ன வார்த்தைகள் பயங்கரமாக இருந்துச்சு. எவ்வளோ என்னை குற்றச்சாட்டி கொண்டே இருந்தாங்க. என்னையே உன்னாலதான் உன்னாலதான் என்று சொல்லி அவங்க கை நீட்டிகிட்டே இருந்தது என் மனசை உடைச்சது. என்னையே ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. என் குடும்பத்தையும் இப்படி கேவலமாக பேச தொடங்கினார். என் குழந்தைய பெற வருத்தமே பெரிதா இருந்துச்சு. ஆனா இவங்க சொல்ற வார்த்தை அதனோடு பெரிய ஒரு அழுகை எனக்கு கொண்டு வரும் என்று சொல்லி தனிமையில் அழுதுட்டு இருந்தேன் என்று சொன்னாங்க. ஆனா அதன் மத்தியில யாரோ இயேசு அழைக்கிறார், ஜெபகோபுரத்துல உங்களுக்கு ஜெபிப்பாங்க என்று சொல்லும் பொழுது நான் போனேன். அங்கு ஜெப வீரர் ஜெபிக்கும் பொழுது அதே வருடத்துல அற்புதமா நான் கருவுற்றது மட்டும் இல்லை, ரெண்டு குழந்தையை பெற்றெடுக்கும்படி ஆண்டவர் எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதை நான் இன்னைக்கு இயேசு அழைக்கிறார் கூட்டத்துல இங்க சொல்ல வந்திருக்கிறேன் என்று லட்சக்கணக்கானவர்கள் முன்னாடி அவங்க வந்து சொன்னாங்க. பாருங்க பிரியமானவர்களே, இந்த அதிசயத்தை நம்ம கஷ்டப்படுற அந்த கண்ணீர் விடுறது ரெண்டு பேர் முன்னாடி இருக்கலாம். ஆனா இங்கே கனப்படுத்தி இருக்கிறது ஆண்டவர் அதிசயம் செய்திருக்கிறது அவங்க லட்சக்கணக்கானவர்கள் முன் தெரிவிக்கும்படி ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தினார். எல்லார் முன்னாடியே கனப்படுத்தினார், எல்லார் முன்னாடியே புகழாய் வைத்தார். தேவனும் எவ்வளோ அதிசயமானவர் என்று நம் வாழ்க்கை நிரூபிக்கும்படி இப்படி அதிசயங்களை நம் மூலம் செய்கிறார். அதன் மூலம் எல்லார் முன்னாடியும் கனம் அடைகிறோம் பிரியமானவர்களே. அவர் நாமத்தை நாம் சார்ந்திருக்கும் பொழுது எல்லார் முன்னாடியும் கனம் அடைகிறோம். இன்று இப்படி அதிசயங்களை பெறும்படி அவரிடம் நாடுவோமா? அப்பா, நாங்கள் பயப்படாமல் விசுவாசிக்கிறோம். அதிசயங்களின் தேவன் நீர் சுவாமி. என் வாழ்க்கை அதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா. உன் பிள்ளைகளுக்கு இப்பொழுது அதனால் உன் மீது பற்றி இருக்கும் உன் பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும் அப்பா. செய்ய வாரும், எல்லார் முன்னாடியும் செய்யும் ராஜா. அந்த முடியாத காரியத்தில் செய்யும் ராஜா. அந்த இழக்கும் படிப்பை மீண்டும் உயிர் தழ செய்யும் சுவாமி. அவர்கள் ஆண்டவரே முதலான மதிப்பெண்களும் தங்க பதக்கத்தையும் பெறும்படி தலைகீழாக மாற்றி நீர் உயர்த்தும், உயர்த்தும். தேவனுடைய கிருபை அப்படி இறங்குவதாக ஆண்டவரே. உயிரில்லாத பாகங்கள் உயிர் அடைவதாக சுவாமி. இது செத்து போச்சு, இந்த உறுப்பை நீங்க தூக்கி தான் போடணும், ஒன்றும் செயல்படாது என்று சொல்லும் பொழுது அதன் மத்தியிலே சுவாமி அதிசயத்தை விளங்க பண்ணும், உயிர் அடையும்படி செய்யும் சுவாமி, செயல்படும்படி கொண்டு வாரும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, சுகர் எதையெல்லாம் விழுங்கி இருக்கிறதோ அதையெல்லாம் பணி புரிய வையும். சுகரை நார்மலாக உடலில் வையும் சுவாமி, லெவலை நார்மலாக்கும். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, குடும்பம் பிரிந்தது பிரிந்தது தான் என்று சொல்லும் நிலையில் அதை ஆண்டவரே ஒன்று சேர்த்து அதிசயத்தை செய்யும் சுவாமி. ஆண்டவரே, பணமில்லை கரைந்து போனது என்று சொன்ன சூழ்நிலையில் ஆண்டவரே ஐஸ்வர்யத்தில் கூட செய்யும் சுவாமி, கூட சேர்த்தருளும் ராஜா. செழிப்பை உண்டு பண்ணும். எல்லார் முன்னாடி அவர்களை நீர் உயர்த்தும் சுவாமி, உயர்த்தும் ராஜா. அதிசயங்களை செய்யும் தேவன் ஆண்டவரே, எங்களை சாட்சியாக வைப்பதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதினான்கு, இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை எட்டு மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.